அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனல்ல TNPSC மூலமா வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள்ல உள்ள வழக்குகள் பற்றி நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. உங்க அனைவருக்கும் தெரியும். ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு மட்டுமல்ல, ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு கூடயே ஜூனியர் டிராஃப்டிங் ஆபீசர் வழக்கும் இன்னைக்கு வந்து அதுவும் விசாரணைக்கு வந்துச்சு. OVERSEER வழக்கும். ஸோ இந்த ரெண்டு சம்பந்தமா நீதிபதி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு நம்ம வந்து வீடியோவா அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருந்தது இந்த ஆர்ஐ தான். ரோடு இன்ஸ்பெக்டருடைய தீர்ப்பு எப்போ வரும் அப்படின்னு தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. நம்மகிட்ட கமெண்ட்ல கேட்டாங்க, நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ அப்லோட் பண்ண உடனே அந்த கமெண்ட்லேயே பல பேர் கேட்டிருந்தாங்க, சார் ஆர்ஐ மட்டும் போட்டிருக்கீங்க, ஓவர்சீர் JDO கேஸ் வந்து ஏன் நீங்கள் அப்லோடு பண்ணலை அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த OVERSEER JDO vacant வந்து நம்மளுடைய JDO வந்து கால்ஃபர் பண்ணும்போது சில ஜேடிஓவில் வந்து ஒரு 8 விதமான போஸ்டிங் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், JDO in rural development department, PWD department, water போர்டில், அப்புறம் நம்மளுடைய பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில், அப்புறம் இந்த மாதிரி பல விதமான போஸ்ட்டுகளில் சில போஸ்ட்டுகளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மஸ்ட்டு பாசஸ் கொடுத்துருந்தாங்க ஜேடிஓவுக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த JDO அந்த டிப்ளமோ படித்தவங்க அவங்களுடைய கோரிக்கை என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. கோர்ட்டுக்கு கொண்டு போய் மஸ்ட்டு பாசஸ்ங்கும் போது டிப்ளமோ முடித்தவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை வழங்கணும் அப்படின்னு ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த வழக்கு பதிவு பண்ணும்போது, அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொல்கிறாங்க நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, டிப்ளமோ கல்வி தகுதி உள்ள ஒரு வேலை வாய்ப்புக்கு பிஇ வந்து அப்ளை பண்ணலாம். ஏன்னா டிப்ளமோ விட டிப்ளமோவினுடைய அதிகபட்ச கல்வித்தகுதி பிஇ தானே, ஸோ அதுவும் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த கேஸை வந்து அவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஜேடிஓவுக்கு வந்து டிப்ளமோ பிஇ எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து அதிலே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Then next என்ன அப்படின்னா, அடுத்து இந்த வழக்கு என்ன ஆகுதுன்னா, திரும்ப அப்பீல் போகிறாங்க. திரும்ப அப்பீல் போகும்போது ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கை வந்து மேற்கோள் காட்டி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கையும் இந்த OVERSEER வழக்கையும் என்ன பண்ணுறாங்கன்னா, மெர்ஜ் பண்ணி தான் இந்த ஹியரிங் போயிட்டே இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், இந்த ஹியரிங் வந்து உள்ளே என்ட்ராகவே இல்லை, அது அப்படியே போயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து என்ட்ரு ஆகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வழக்கை வந்து நல்லா பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த JDO OVERSEER வழக்குக்கு சிங்கிள் பெஞ்சு ஜட்ஜு வந்து என்ன சொன்னாரோ தீர்ப்பு, அதான் இதுக்கும் சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதையே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி இந்த கேஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஓவர்சீருக்கு ஜேடிஓவுக்கு டிப்ளமோ பிஇ முடித்தவங்க எல்லாரும் அப்ளை பண்ணலாம். டிப்ளமோ கல்வித் தகுதிக்கு உடைய ஒரு போஸ்ட்டுக்கு பிஇ கல்வித் தகுதியும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முடிச்சிட்டாங்க. பழைய தீர்ப்பில் என்ன சொன்னாங்களோ அதையே தான் இவரும் மேற்கோள் காட்டி முடிச்சிட்டாரு. ஸோ OVERSEER JDO பற்றி கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இனி வந்து அடுத்து வந்து அது மேற்கொண்டு செல்லாது தான். தென் அடுத்து என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நான் சொல்லிட்டோம். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு வந்து மஸ்ட் பாசஸ் ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில்னால நீங்கள் கண்டிப்பாக ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிட்டாரு. ரோடு இன்ஸ்பெக்டருடைய கேஸும் JDO கேஸும் வேற வேற தான், ரெண்டுமே ஒரே கேஸ் கிடையாது. ஆனால் ரெண்டுக்கும் உள்ள ஒரு லிங்க் என்னன்னா இந்த மஸ்ட் பாசஸ் அப்படிங்கிறது தான். மஸ்ட் பாசஸ்ங்கிறது எதுக்கு பொருந்தும்? ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து இந்த ஐடிஐ சிவில் முடிச்சிருக்கணும், அதுக்கு பொருந்தது. இதுக்கு மஸ்ட் பாஸ் டிப்ளமோங்கும் போது டிப்ளமோ உடைய அதிகபட்ச கல்வித் தகுதி தான் பிஇ. ஸோ இதை விட அந்த அதிகபட்ச கல்வித் தகுதியும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ரூலை வந்து மேற்கோள் காட்டி அவங்க வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு நடந்த இந்த ரெண்டு கேஸில், இந்த ரெண்டு கேஸுமே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து கேஸை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸும் அதோட சேர்த்து கம்பைன் பண்ணியிருந்த இந்த OVERSEER கேஸும் இன்னைக்கோட முடிஞ்சிருச்சு. ரெண்டு கேஸை என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து இதனுடைய ரியாலிட்டி. ஸோ டிஸ்போஸ்டு கேஸ் இது ரோடு இன்ஸ்பெக்டரும், தென் அதே மாதிரி JDO OVERSEER கேஸும் இனிமேல் வந்து ஹியரிங்க்கு வராது, அது முடித்து வைக்கப்பட்டது. தென் அடுத்து என்ன அப்படின்னா, இந்த டிப்ளமோ முடித்தவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆர்ஐ வீடியோவில் கீழே கமெண்ட்ல போட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடி அப்ளை பண்ணுறாங்க, பிஇக்கு ஏஇ வேலை இருக்குது, நாங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறது, எங்களுக்குன்னு எந்த போஸ்ட்டும் இல்லைன்னா ரொம்ப அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஒரு ரூலை உருவாக்குறதும் அந்த ரூலை வந்து அப்ளை பண்ணுறது எல்லாமே கவர்மெண்ட்டு தான். நீங்களோ நானோ ஒன்றும் செய்ய முடியாது. அதில் உள்ள சில குறைகளை நம்ம வந்து வெளியே கொண்டு வரலாமே தவிர நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. வரக்கூடிய தேர்வுகளில் உங்களுடைய பெஸ்ட்டை காமிங்க, நல்ல படிங்க. அந்த எக்ஸாமில் எப்படி நம்ம அதிகமான மார்க் நம்ம வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேறு எதையுமே போட்டு நீங்கள் மனசை குழப்பாதீங்க. ஏன்னா ரெண்டு எக்ஸாம் வரப்போ ஏற்கனவே இப்போ ஒரு எக்ஸாம் இன்னைக்கு தான் வெளியாக இருக்குது. அது முழுக்க முழுக்க ஐடிஐ டிப்ளமோ தான்.
ஸோ அந்த டிப்ளமோ எக்ஸாமில் பிஇ முடிச்சவங்க எழுதினாலும் அவங்க உங்கள் தான் படிக்க போகிறாங்க. ஸோ அதை நல்லா படிங்க. படிச்சுட்டு நீங்கள் அதுக்குள்ளே வந்து நல்ல முறையாக பண்ணுங்கள். தேவையில்லாமல் போட்டு மனசை வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அந்த கமெண்ட்டில் பார்த்தா ஒரு 60 கமெண்ட் இருக்குது. 60 கமெண்ட்டுமே டிப்ளமோ அதில் ஒரு பாதி பார்த்தீங்கன்னா டிப்ளமோவுக்கு வந்து இதே இல்லை, அதுக்கு அந்த டிப்ளமோ படிக்கிறதே வேஸ்ட்டு, ஐடிஐ தான் படிப்பாங்க டிப்ளமோ அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபீல் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். நீங்கள் அடுத்து படிக்கிறத படுங்க. JDO கேஸும் அதோட கம்பைன் பண்ணியிருந்த போர்டு இன்ஸ்பெக்டர் கேஸையும் டிஸ்போஸ் பண்ணி அதை வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் அடுத்து தேவையில்லாமல் நீங்கள் எதுவும் இது பண்ணிக்கிற வேணாம். நமக்கு இப்போ இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, அடுத்த கட்டம் இது என்ன மாதிரி வெளியே ஆர்டர் என்ன வரப்போகுது அதுதான். ஸோ அந்த ஆர்டர் வரட்டும், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. JDO case வந்து டிப்ளமோ மட்டும் இல்லை, பிஇயும் அப்ளை பண்ணிக்கலாம் வந்துச்சு. அதில் அது கன்ஃபார்ம், எந்த மாற்றமும் இல்லை. வேறு எந்த விதமான அடுத்த மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. ஸோ நீங்கள் யாரும் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிற வேணாம். அடுத்து நீங்கள் படிக்கணும், நல்லா படிங்க. ஒரு எக்ஸாம் எப்போ வந்தாலும், அது டிப்ளமோ எக்ஸாமோ, பிஇ எக்ஸாமோ, ஐடி எக்ஸாமோ, அந்த எக்ஸாமில் நீங்கள் ஃபஸ்ட்டே உள்ள போஸ்டிங் வாங்குற மாதிரி நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை நீங்கள் கேளுங்க. நம்மளால் முடிஞ்ச மெட்டீரியல்ஸை, புக்ஸை நம்ம ஃப்ரீயாகவே நம்ம அப்லோடு பண்ணிடுவோம். இப்போ எல்லாரும் கேட்டிருக்காங்க, இந்த எக்ஸாமுக்கு இன்னைக்கு கால் பண்ண எக்ஸாமுக்கு தேவையான சர்வே இருக்குது, JDOக்கு அதாவது டிப்ளமோ சிவிலுக்கு ஐடிஐ சர்வே இருக்குது, ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில்ஸ் தேவையான புக்ஸை மெட்டீரியலை நான் மீண்டும் ஃப்ரீயாக அப்லோடு பண்ணி விடுறேன். நீங்கள் எடுத்து படிச்சுக்கோங்க, யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாமல் ஒன்றும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம். Thank you.